ஒரு நாள் காலையில் நான் முழிச்சு பார்க்கும்போது இந்த நாள் எனக்கு ஏன் வந்ததுன்னு எனக்கு தெரியலைன்னு சொல்லி நான் அழாத நாட்களே கிடையாதுங்க. கண்ணை முழிச்சு பார்த்து இந்த உலகம் தெரிஞ்சாதான் நான் உயிரோடு இருக்கிறாங்கிற நிச்சயமே எனக்கு இருக்கு. என்னால் வாழ விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லி சில பேர் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. இங்கே கூட சில பேர் வாழ்கிறது வாழ்க்கை எனக்கு ரொம்ப கசப்பாக இருக்கு, வாழ்கிறத விட நான் சாகிறது எனக்கு ரொம்ப நல்லதுன்னு தோணுதுப்பா. என் பிள்ளைகளை நம்பினேன், என்னை கைவிட்டுட்டாங்க. என் மருமக்களை நம்பினேன், அவங்களும் என்னை கைவிட்டுட்டாங்க. ஒவ்வொரு நாளும் நான் ஓட்டுறது அவ்வளவு கஷ்டமாக இருக்கு. உங்களுக்கெல்லாம் ஒரு நாள் பத்தாது, அவ்வளோ வேலையில் நீங்கள் பிஸியாக ஓடிட்டு இருக்கிறீங்க. ஆனால் நான் இந்த திண்ணையில் உட்காந்துக்கிட்டு இனி என்ன நடக்குமோ என் வாழ்க்கையில், இனி என்ன சம்பவிக்குமோ என் வாழ்க்கையில், நான் என்ன செய்ய போறேன்னு தெரியலன்னு சொல்லிக்கிட்டு யோசிக்காத நாட்களே கிடையாது.